43 டிகிரி வெயில் சென்னையை கொளுத்தி எடுத்துக் கொண்டிருக்கும் மத்தியான நேரம். விடுமுறைக்கு வந்திருக்கும் தென் தமிழக சுற்றுலா குடும்பம் ஒன்று போலீஸ் எச்சரிக்கையும் மீறி மெரினாவில் குளித்து ஈரம் சொட்ட சொட்ட அந்த தார்பாய் நிழலுக்குள் வந்தது. அதில் இருந்த இளம்பெண் ஒருவர் பசித்த கண்களுடன் மீன் பொறித்துக் கொண்டிருந்த பெண்ணை பார்த்து என்ன இருக்கு என்றார். கடக்கீது என்று வந்த சென்னை தமிழ் பதிலில் கொஞ்சம் பயந்தே போய்விட்டார் அந்த பெண். லேசான கோபத்தோடு நகர்ந்த அந்த குடும்பத்தை, அட இன்னாமா நீ, அக்கா பொறிக்கிற மீன் வாசனை மெரினா பூரா அடிக்குது, பாத்துக்கிட்டே கேக்குறியே என்றபடி சமாதானம் சொல்லி தட்டில் சோற்றை போட்டு கொடுக்கிறார் சுந்தரி அக்கா. கடலில் குளித்த பசியில் சோற்றை அள்ளி உண்ணும் பெண்ணின் முகம் மாறுகிறது. அதன் ருசி அவரை கவர்ந்து விட்டதை காட்டிக் கொடுக்கிறது கண்கள். சோறு எவ்வளவு என்கிறார். 30 ரூபாதாமா, பயப்படாம சாப்பிடு என்கிறார் சுந்தரி. சுந்தரி அக்கா கடைக்கு மதியம் 12 மணி அளவில் இருந்து ஒன்றிரண்டாய் ஆட்கள் வர தொடங்கி விடுவார்கள். ஆட்டோக்காரர்கள், கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், சிறு சிறு வியாபாரம் செய்பவர்கள் என அடிமட்ட மக்கள் கூடிவிடுகிறார்கள். இந்த கடையில் சாம்பார் முதல் கருவாட்டு குழம்பு வரை எதுவுமே சுமார் ரகமில்லை, எல்லாமே சூப்பர் தான். என் புள்ள கண்ணன் தான் இங்க கடை போடுறதுக்கே காரணம். இவன் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் மெரினாவில இருக்கிற கடைக்கு சாப்பாடு கொடுக்கிற வேலைக்கு வந்துடுவான். வீட்டுக்காரர் டிரைவர் வேலைக்கு போயிடுவாரு. நான் வீட்டுக்கிட்டவே இட்லி கடை போட்டிருந்தேன் என்று சுந்தரி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, அக்கா எறா கொடுங்கக்கா என தட்டுடன் ஒருவர் வந்துவிட கண்ணன் தொடர்ந்தார். அப்பெல்லாம் இங்க பகல்ல பெரியவர் வீரமணி வருவாரு. அப்படி வரும்போதெல்லாம் என்ன ஸ்கூல் யூனிஃபார்மோடவே பாத்திருக்காரு. ஒரு நாள் என்ன பக்கத்துல வர சொல்லி ஒரு வண்டி கொடுக்க சொல்றேன், கடை போட்டு வியாபாரம் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. தின்பண்டம் டீ கடைன்னு போட்டு அப்படியே சோத்து கடையும் ஆரம்பிச்சாச்சு. அம்மா வந்து கடைய பாத்துக்கிட்டு என்ன கேட்டரிங் படிக்க வச்சது. 17 வருஷமா இங்க கடை போட்டுட்டு இருக்கோம் என்றார். எதை செஞ்சாலும் நம்மால முடிஞ்ச அளவுக்கு ஒழுங்கா செய்யணும்னு நினைப்பேன். எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்போது என் ஒரே பையனை கேட்டரிங் படிக்க வச்சேன். அவன் படிச்சுட்டு வந்த பிறகுதான் கலப்படம் இல்லாத பொருட்களை எப்படி வாங்குறது, கடையில வாங்குறதை விட நாமே தயாரிக்கிற மசாலா பொருட்களை தான் செலவு குறைவு, தரம் அதிகம்னு இப்படி நிறைய விஷயங்களை கத்து கொடுத்தான். நான் இங்க எல்லாத்துக்குமே செக்குல ஆட்டின கடலை எண்ணெயை தான் பயன்படுத்துறேன். பல ஊருக்காரங்க வர்ற இடம், வேற காரணத்துக்காக வயிறு வலிச்சாலும் சாப்பாடு சரியில்லைன்னு தான் பேசுவாங்க. அதனால லாப கணக்கெல்லாம் பார்க்காம சமைக்கிறது, மீன் பொறிக்கிறதுன்னு எல்லாமே கடலை எண்ணெயில தான். எனக்கு காசு முக்கியம் இல்ல தம்பி என்றவரிடம் மீன் எப்படிக்கா இவ்ளோ டேஸ்டா இருக்கிறது என்று கேட்டோம். காலையில 5 மணிக்கு எழுந்திருச்சு நேரா போய் நல்ல மீனா பார்த்து வாங்கிட்டு வருவேன். இப்ப மீன்பிடி தடை காலம்ன்றதுனால மீன் வரத்தே இல்ல. அலைஞ்சு திரிஞ்சு வள்ளத்துல போய் பிடிச்சிட்டு வர மீனுங்களா பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இந்த மீனு தான் கிடைக்கும், இந்த விலை தான் அப்படின்றதுலாம் இல்ல. இன்னைக்கு என்ன மீன் ஃப்ரெஷ்ஷா இருக்கோ அதை தான் வாங்குவேன். மீன் விலைக்கு தகுந்த விலையை தான் வச்சு விக்கிறது. இன்னைக்கு கருப்பு வவ்வால் பொரிச்சது 100 ரூபாய். ஆனா இந்த விலைக்கு இவ்ளோ பெரிய மீன் கிடைக்காது. அது ரெகுலரா சாப்பிடுறவங்களுக்கு தான் தெரியும். நாளைக்கு விலை குறைச்சலா வாங்கிட்டு வந்தா விலை மலிவான பொரிச்ச மீன் கிடைக்கும் என்றார். எக்ஸ்பிரஸ் அவென்யூ, பீனிக்ஸ் மால்களில் மட்டுமே தென்படும் ஐஃபை உடைகளுடன் அந்த இடத்திற்கு சற்றும் பொருந்தாமல் கையில் தட்டேந்தி சாப்பிட்ட பெண் சுந்தரியின் அருகில் வருகிறார். அம்மா, ஊர்ல எங்க பாட்டி வீட்ல சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு என்று கையை பிடித்து சொல்லிவிட்டு போனார். டே, அந்த பிள்ளைகிட்ட 20 ரூபாய் கம்மியா வாங்குடா, என பயங்கரமா ஃபீல் ஆக்கிடுச்சு என்று குறும்பாக சொல்லி இறாலை கரண்டியில் அள்ளி தோசை கல்லில் போடுகிறார் சுந்தரி அக்கா.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.